ஜெர்மனியில் இலங்கை தூதரகம் முன்னெடுத்த நடமாடும் தூதரக சேவை வெற்றிகரமாக நடைபெற்றதுடன் அதிகளவான இலங்கையர்கள் பயனடைந்துள்ளனர். இதுபோன்ற நடமாடும் சேவையை நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் இலங்கை தூதரகம் நடத்த வேண்டும் என ஜெர்மன் வாழ் இலங்கையர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஜெர்மனியில் இலங்கையர்கள் அதிகம் வாழும் ஹெசன் மாகாணத்தின் தலைநகரான பிராங்க்ஃபர்ட்டில் நடமாடும் தூதரக சேவை முன்னெடுக்கப்பட்டது. கடந்த 1ஆம் திகதி நடைபெற்ற நடமாடும் தூதரக சேவையின் போது 200க்கும் மேற்பட்ட இலங்கையர்கள் கலந்து கொண்ட தமக்கான சேவைகளை பெற்றுக் கொண்டனர். இதன் மூலம் தூதரக சேவைகளை பெற பெர்லினுக்கு பயணிக்க வேண்டியிருந்த சிரமத்தை பிராங்க்ஃபர்ட் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் வசிக்கும் இலங்கையர்கள் தவிர்த்துக் கொள்ள முடிந்தது. கடவுச்சீட்டு தொடர்பான சேவைகள், பிறப்பு பதிவு ஆவணங்களை சான்றுபடுத்துதல் உள்ளிட்ட பல்வேறு வகையான தூதரக சேவைகளும் இந்த நிகழ்வில் வழங்கப்பட்டன. இந்த நடமாடும் சேவை தொலைவில் வசிக்கும் சமூகத்தினருக்கு அத்தியாவசியமான தூதரக சேவைகளை அவர்களின் இருப்பிடத்திற்கே கொண்டு சென்று வழங்கும் தூதரகத்தின் அர்ப்பணிப்பை காட்டுவதாக பயன்பெற்ற இலங்கையர்கள் தெரிவித்தனர். அத்துடன் ஜெர்மனியில் வாழும் இலங்கையர்களுடன் நேரடி தொடர்பை ஏற்படுத்தவும் அவர்களின் தேவைகளை புரிந்து கொள்ளவும் இவ்வாறான நிகழ்வுகள் ஒரு முக்கிய தளமாக அமைகின்றன. பொதுமக்களின் வரவேற்பை தொடர்ந்து மேலும் பல ஜெர்மன் நகரங்களில் இதேபோன்ற நடமாடும் தூதரக சேவைகளை எதிர்காலத்தில் நடத்த திட்டமிட்டுள்ளதாக தூதரக அதிகாரிகள் தெரிவித்தனர். வெளிநாடுகளில் வாழும் இலங்கை சமூகத்திற்கு தொடர்ச்சியான உதவிகளை வழங்குவதன் மூலம் அவசியம் இதன் மூலம் மீண்டும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.